Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு கம்பெனில இருந்து ஃபோன் வருது. ஹலோ சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், மேடம் நீங்க ரெண்டாவது ரவுண்ட்ல செலக்ட் ஆயிட்டீங்க, இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆனதுல இப்போ உடனடியா நீங்க ஆஃபீஸ் வர முடியுமா அப்படின்னு சொல்லி போன்ல சொல்லவும், ஆ சரி சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்றாங்க. என்னங்க யாரு போன்ல அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்லைங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தோல செகண்ட் ரவுண்ட்ல கூட நான் செலக்ட் ஆனா என்னை கால் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேல, அவங்க தான் செகண்ட் ரவுண்ட்ல நான் செலக்ட் ஆயிட்டேனா என்னைய வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், சரிங்க கிளம்புங்க நானே உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அப்பதான் சேரன் சொல்றாரு, வாழ்த்துக்கள்பா உனக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஆமாண்ணா ரொம்ப நாள் கனவு, இதுக்கெல்லாம் காரணம் சோழன் தான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சார் நம்மளை பத்தி அண்ணன்கிட்ட இவ்வளவு பெருமையா பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. பரவாயில்லைங்க எல்லாம் உங்களுடைய முயற்சி, கோல்டு மெடலிஸ்ட் நீங்க, உங்களுக்கெல்லாம் இதை காட்டிலும் பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடைக்கும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி நிலாவும் சோழனும் ஆபீஸ்க்கு போறாங்க. அங்கே போனா ஒரு பெரிய குண்டையே தூக்கி போடுறாங்க. உங்களுக்கு இந்த பிரான்ச்சில் வேலை கிடையாது, உங்களுக்கு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச்சில் தான் வேலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, நீங்க அங்கே தான் செலக்ட் ஆயிருக்கீங்க, அதனால நீங்க பெங்களூர் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி கம்பெனியில சொன்னதும், என்ன சார் சொல்றீங்க, எனக்கு இங்க வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி நிலா ரொம்ப அப்செட்டா கேட்கவும், ஆமா நிலா உங்களுக்கு பெங்களூர்ல ஒரு பெரிய பிரான்ச் இருக்கு, அந்த பிரான்ச்சுக்கு தான் நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க, அதுவும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அப்படி கோல்டு மெடலிஸ்டா இருக்கீங்க, 2 ரவுண்டுமே இன்டர்வியூல செலக்ட் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு பெங்களூர்ல இருக்கிற பிரான்ச்ல தான் வேலை ரெடியா இருக்கு, அங்க சம்பளமும் அதிகம் அப்படின்னு சொல்லி பிரான்ச்ல சொன்னதும் நிலா இதை கேட்டுட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு பெங்களூர் போகணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்செட்டா இருக்கு. இங்க பார்த்தா பெங்களூருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரையுமே கொடுத்துட்டாங்க. இது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நீங்க நாளைக்கே பெங்களூர் போனீங்கன்னா நாளைக்கே வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம், பெங்களூர் போறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிருங்க, நீங்க இப்ப பெங்களூர் போறீங்கன்னா அதை என்கிட்ட இப்ப இன்ஃபார்ம் பண்ணிருங்க, இல்ல டைம் எடுத்து தான் நீங்க பெங்களூர் போவேன், இல்ல உங்களுக்கு இந்த வேலை வேணும் வேணாம் அப்படின்றத எல்லாத்தையுமே டிசைட் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கம்பெனில சொல்லிடுறாங்க. சரி சார் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நிலாவும் எந்திரிச்சு வந்துடுறாங்க. நிலா முகம் ஒரே வாடி போயிருக்கவும், என்னங்க வேலை இல்லைன்ட்டாங்களா, பரவாயில்லைங்க இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை, நீங்க எவ்வளவு தகுதியான ஆளு, உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கலன்னா வேற வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அப்படி இல்ல சோழா வேலை கிடைச்சிருச்சு, அப்புறம் உங்க முகம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், எனக்கு இங்க வேலை இல்லையா, இங்க வேலை இல்லைன்னா என்ன வேற கம்பெனியா, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கிறாரு. எனக்கு சென்னையில வேலை இல்லையா பெங்களூர்ல வேலையா அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், என்னங்க சொல்றீங்க பெங்களூரா அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஆமா சோழா, எனக்குமே உங்களெல்லாம் விட்டுட்டு போறதை நினைச்சுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த வேலையை வேணும்னு சொல்றதா வேணான்னு சொல்றதா ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிங்க வாங்க எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. வீட்டுக்கும் பார்த்தா நிலா வந்துடுறாங்க. என்னடா வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சோழன்ட்ட கேட்கவும், அதெல்லாம் கிடைச்சிருச்சு, இங்கதான் ஒரு பெரிய ஆப்பே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னடா என்ன அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. நிலாவுக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு, அவங்க நம்மளெல்லாம் விட்டுட்டு பெங்களூர் போறாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், பெங்களூரா, என்ன நிலா உனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஆமாண்ணா பெங்களூர்ல தான் வேலை கிடைச்சிருக்கு, அப்புறம் என்னப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சேரன் உடனே சொல்லிடுறாரு. என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாடா அந்த பிள்ளையோடைய பெரிய கனவு அது, எவ்வளவு நாள் படிச்சிருக்கு, இதுக்காண்டி எவ்வளவு உழைப்பு அதுக்கு போட்டிருக்கு, அப்ப அந்த பிள்ளை பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்குன்னா என்ன, பெங்களூர் தானே, இங்க இருந்து நம்ம போயிட்டு வர போறோம், நிலாக்கு நம்மளை பாக்கணும்னா வந்து பாத்துட்டு போகுது, என்னன்னே அவங்க எப்படின்னு பெங்களூர் போவாங்க, அவங்க முன்ன பின்ன பெங்களூர் போனது கிடையாது, இவங்களை நம்பி எப்படின்னு தனியா அனுப்புறது, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுனே, நமக்கு பெங்களூர்ல யாராவது சொந்தக்காரவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நம்பி அனுப்பலாம், அவங்களுக்கும் யாரும் சொந்தக்காரவங்க கிடையாது, இவங்களும் பெங்களூருக்கு புதுசு, எப்படின்னு அவங்கள அனுப்பிட்டு நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அதுவும் சரிதான்டா சோழா நீ சொல்றது அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. சரிங்க நீங்க போகணுமா வேணாமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிடுறாரு. இங்க நிலா பார்த்தா ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தா பல்லவனும் காலேஜில் விட்டு வந்துடுறாரு. என்ன எல்லார் முகமும் ஒரு மாதிரி யோசனையிலே இருக்கு அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்டதும் அப்பதான் நிலா சொல்றாங்க, பல்லவா எனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்குடா அப்படின்னு சொல்லி பல்லவன் கிட்ட சொன்னோம். வாழ்த்துக்கள் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கை கொடுக்கவும், இல்லடா நான் பெங்களூர்ல போய் வேலை பார்க்கணும், நான் இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க இருக்க முடியாதுல, ஆமால எங்களை விட்டுட்டெல்லாம் நீங்க போகணுமா, இல்ல நீ இப்படிப்பட்ட வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொன்னதும் அப்பதான் சேரன் சொல்றாரு, டேய் நல்ல வேலை நல்ல சம்பளம்டா, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல, நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்ல, நமக்காக நமக்காகன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எல்லாத்தையும் எப்படா விட்டுட்டு இருக்கும், நமக்காகன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள இப்படி நமக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பெங்களூர்ல ஒரு பெரிய போஸ்டிங்ல வேலை, நல்ல சம்பளம், இதெல்லாம் விட்டுட்டு நமக்காக எப்படிடா இருக்கணும், பாவம் இல்லையாடா, கொஞ்சமாவது அந்த பொண்ணு பக்கம் இருந்து யோசிச்சு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இங்க பாருப்பா நிலா, உனக்கு எதுன்னு சரின்னு படுதோ, உனக்கு பெங்களூருக்கு வேலைக்கு போகணும்னு தோணுச்சுன்னா நீ போ, இல்ல உனக்கு இங்க இருந்தே நான் வேற வேலை ரெடி பண்ணிக்கிறவேனா அதையும் நீ பாத்துக்க, எங்களுக்காக நீ எதையுமே யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்ல பாண்டியனும் சொல்றாரு, ஆமாங்க நீங்க இனிமேலு நீங்க உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ நீங்க உங்க விருப்பத்தையே பாருங்க, எங்களுக்காக எங்களுக்காக நீங்க எதை இழக்க வேணாம், நல்ல வேலை அப்படின்னா நீங்க கண்டிப்பா அதுல போய் சேருங்க, என்ன பெங்களூர் தானே, நாங்க வந்து உங்களை பாக்குறோம், உங்களுக்கு லீவு கிடைச்சா நீங்க வந்து எங்களை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்லிடுறாரு. நிலாவும் பார்த்தா ஒரு மனசா முடிவெடுக்கிறாங்க. நம்ம வந்தது இங்க எதுக்காக, நம்ம வந்தது நம்ம வேலை நம்ம படிப்பு நம்மளை பத்தி தானே நினைச்சோம், எதுக்கு நம்ம இவங்களுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும், ஆனா இவங்களுக்காக விட்டுட்டும் போக முடியாதே, எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் நிலா கடந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அப்பதான் பார்த்தா நிலாவுக்கு அண்ணிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதோ, என்ன நிலா உன் குரலே ஒரு மாதிரியா இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், இல்ல நீ எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், சூப்பர் நிலா, எங்க எப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு கேட்கவும், அண்ணி அண்ணி இருங்க, அதுலதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு, எனக்கு சென்னையில வேலை இல்லை, எனக்கு பெங்களூர்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னது. பெங்களூரா, சூப்பர் நிலா, அங்கேதான் உன் அத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லி மதி சொன்னதும், அத்தையா, எந்த அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், அத்தைனா யாரு, உங்க அப்பாவுடைய தங்கச்சி, அவங்க பெங்களூர்ல தான் இருக்காங்க, அவங்க நம்மளோட கொஞ்சம் கனெக்ட்ல இல்ல, மத்தபடி அவங்க பெங்களூர்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க மதி சொன்னதும், சரி அண்ணி நான் பெங்களூர் போறதா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், யோசிக்கிறியா, சட்டுப்பட்டு நீ அந்த வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு ஒரு வாய்ப்புனா அது இதுதான், நீ அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொல்ற, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பெங்களூர்ல வேலைன்னு சொல்ற, பெங்களூர்ல வேலைன்னா நல்ல போஸ்டிங்கா இருக்கும், நல்ல சம்பளமாவும் இருக்கும், அப்புறம் என்ன நீ உன் சொந்த கால்ல நிப்ப, எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சோழனையும் டிவோர்ஸ் பண்ணிரு, நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா ஆயிட்டீங்கன்னா அப்புறம் இந்த விஷயம் எல்லாம் வீட்டுல அத்தைக்கும் மாமாக்கும் தெரிஞ்சிச்சுன்னா உன் மேல இருந்த கோவம் எல்லாமே போயிரும், நிலா சொல்றதை கேளு நிலா, நீ பெங்களூர் கிளம்பி போ நிலா அப்படின்னு சொல்லி மதி சொன்னதும், இல்ல நீ எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது, இவங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி போறது, இவங்களை விட்டுட்டு போறது இவங்களை விட்டுட்டு போறது அப்படியே பேசாத நிலா, இவங்களுக்காகன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள எப்படி நீ இருக்கேன்னு எனக்கு தெரியல, பத்தாவதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு இவங்களுக்காக யோசிக்கிறேன்னு சொல்ற பாரு, என்னால அதை தான் நிலா புரிஞ்சுக்கிறவே முடியல, என்ன நிலா நீ இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மதி சொன்னதும், அப்ப என்னை என்னதான் நீ பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், உன்னை நான் ஒன்னும் பண்ண சொல்லல, பெங்களூர்ல வேலை கிடைச்சிருச்சு, அப்புறம் என்ன பெங்களூர் கிளம்பி போற வேலையை பாரு, நீ என்ன சின்ன பிள்ளையா, படிச்சிருக்க, உனக்கு மத்ததெல்லாம் பாத்துக்கிற தெரியாதா, நீ அங்க போய் உன் அத்தை வீட்டுல தங்கலைனாலும் பரவாயில்ல, நீ தனியா ஹாஸ்டலோ ரூமோ ஏதோ எடுத்து நீ தங்கு, எத்தனை நாளைக்கு தான் இப்படி இவங்களை நம்பியே இருப்ப, இவங்களுக்காக இவங்களுக்கான உன் வாழ்க்கை இழக்க போறியா, நான் சொல்றதை கேளு நிலா, நீ ஒழுங்கா பெங்களூர் கிளம்பி போ, அங்கே போய் வேலையில ஜாயின் பண்ணு, வேலையில ஜாயின் பண்ணிட்டு மத்ததை எனக்கு சொல்லு, நானும் இடையில இடையில உன்னை வந்து பாக்குறேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லு, நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மதி பார்த்தா மொத்தமா நிலாவுடைய மனசை மாத்தி விட்டுறாங்க. நிலாவும் பார்த்தா வேலைக்கு போறதுக்காண்டி பெங்களூர் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.